Purattasi மாதம் special recipe தான் பார்க்க போகிறோம். ஒரே பாத்திரத்தில் சாதம் வடித்தா போதும். புளிசாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், payasam னு நாலு ரெசிபி ரெடி ஆகிடும். அதோட பருப்பு ஊற வச்சா வடையும் ரெடி ஆகிடும். அஞ்சு ரெசிபி இன்றைக்கி ஈஸியாக உங்களுக்காக. முதல்ல ஊற வைக்க வேண்டிய ஐட்டங்கள் எல்லாம் ஊற வச்சுக்கலாம். அரை கப் உளுத்தம்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு. தண்ணி சேர்த்து ரெண்டு முறை நல்லா கழுவி நல்ல தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு கப் பச்சரிசி எந்த பாத்திரத்தில் வடிக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் போட்டு ரெண்டு முறை நல்லா கழுவி ஒரு கப் அரிசிக்கு அஞ்சு கப் தண்ணி, இந்த கணக்கில் பத்து கப் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க பத்து நிமிஷம். சின்ன லெமன் சைஸ் புளி அரை கப் தண்ணி சேர்த்து பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சாதம் வடிச்சிடலாம். சாதம் ஊற வச்ச பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. அடியில் சாதம் ஒட்டாத மாதிரி. நல்லா ஒரு கொதி வந்ததும் தட்டு போட்டு மூடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆனதும் எடுத்து பார்த்தா சாதம் நல்லா வெந்திருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு தடவை கொதிக்க வச்சு வடிக்கணும். இப்போ வடிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரம் எந்த தட்டு வச்சு வடிக்க போகிறோமோ அந்த தட்டு உள்ளே போகாத அளவு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ சாதத்தை வடித்து விட்டுருங்க. தேவைப்பட்டால் ஒரு கிளாஸ் வச்சுக்கோங்க. இப்போ சாதம் நல்லா வடித்தாச்சு. திறந்து மேலே தட்டில் இருக்க சாதத்தெல்லாம் வடித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த சாதத்தில் லெமன் ரைஸ்க்கும் புளி சாதத்துக்கும் ஒரு தட்டில் நல்லா ஆற வைக்க போகிறோம். பாதி சாதத்தை இதில் கொட்டி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் பாதி அளவு சேர்த்துக்கோங்க. இதை மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இது வந்து தயிர் சாதத்துக்கு. இதோ இதோட ஒரு கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டி இல்லாமல் இருக்கும் அப்போ தான். அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு கரண்டி வடித்த சாதம் சேர்த்து இதே மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. இது வந்து பாயாசத்துக்கு. இதோட ரெண்டு கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து வச்சுருங்க. முதல்ல நம்ம payasam தான் செய்ய போகிறோம். இந்த இந்த payasam செய்ய நம்ம மசிச்சு வச்சு சாதத்தை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த பால் நல்லா சுண்டி திக்காகவும் செய்யலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் செய்வேன். இது அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஸ்லோ. இப்போ கால் கப் சர்க்கரை இதோட சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து விட்டுங்க. payasam தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், பத்து போல் முந்திரி நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. லைட்டாக முந்திரி வறுத்ததும் பத்துலேருந்து பதினஞ்சு காஞ்ச திராட்சை சேர்த்து முந்திரி நல்லா லைட்டாக செவந்து திராட்சை நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதை பாயசத்தில் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளோட payasam ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம தயிர் சாதம் செய்ய ஒரு தாளிப்பு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயம், ஒரு பச்சை மிளகாய் பொடியை நறுக்குனது, கருப்பு திராட்சை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு, இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. தயிர் சாதத்துக்காக மசிச்சு வச்ச சாதத்தில் இதை சேர்த்துக்கோங்க. அதோட மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் இஞ்சி பொடியை நறுக்குனது இல்லைன்னா பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா க்ரீமியான தயிர் சாதம் ரெடி ஆயிரும்.
அடுத்ததாக lemonrice செய்ய போகிறோம். இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் லெமன் எடுத்திருக்கேன். இது கட் பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூணு ஸ்பூன் வேர்க்கடலை, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. பருப்பு செவக்கிற வரையும் லேசாக வறுத்துக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் இஞ்சி, கால் ஸ்பூன் உப்பு இதெல்லாம் சேர்த்து லேசாக கலந்து விட்டுருங்க. நம்ம பிழிஞ்சு வச்ச லெமன் சாறை இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சூட்லேயே இது கொதிச்சா போதும். இப்போ கலந்த சாதத்துக்காக ஆற வச்ச சாதத்தில் பாதி எடுத்துக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இதோடு நம்ம கொதிக்க வச்ச லெமன் குழம்பு, தேவைப்படுற அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாதம் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். சூப்பரான lemonrice ready ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம புளி சாதம் செய்ய போகிறோம். ஊற வச்ச புளியை நல்லா பிழிஞ்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம். இது பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் பச்சை வேர்க்கடலை, மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு நல்லா செவந்து வேர்க்கடலையும் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனை போனதும் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதித்ததும் புளிக்குழம்பு நல்லா திக்காகி எண்ணெய்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம ஆற வச்ச சாதத்தில் புளிக்குழம்பு கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியான புளி சாதம் சுவையாக ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த புளி சாதம் ரெசிபி. அடுத்து வடை செய்ய போகிறோம். இது ஊற வச்ச பருப்பை தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு பச்சை மிளகாய், கால் ஸ்பூன் இஞ்சி, கால் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து இந்த பதத்துக்கு லேசாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிடுங்க. அதோட பொடியை நறுக்கின வெங்காயம் கால் கப் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், பொடியை நறுக்கின கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு உப்பு சரி பார்த்துக்கோங்க. இப்போ கையில் தண்ணி தடவி பெரிய உருண்டையாக எடுத்து கை ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் ஃப்ளாட்டாக தட்டிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம தட்டின வடையை பொறுமையாக போட்டு பொறுமையாக திருப்பி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். திருப்பி திருப்பி அடிக்கடிக்கு விட்டுட்டே இருங்க. சலசலப்பெல்லாம் அடங்கி லேசாக வடை கலர் மாதிரி வரும்போது இதை எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட வடையும் ரெடி ஆயிடுச்சு. ஒரே ஒரு பாத்திரத்தில் வடித்த சாதம் வச்சு நம்ம புளி சாதம், lemonrice, தயிர் சாதம், payasam னு எல்லா ரெசிப்பியும் செஞ்சுருக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். இது செய்ய ஒரு ஒரு மணி நேரம் இருந்தால் போதும். ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம செஞ்ச வடையோட அளவுகளுக்கு பன்னெண்டுலேருந்து பதிமூணு வடை கிடைக்கும் இந்த சைஸில். சாதம் வேகிறதுக்குள்ளே இந்த தொக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா நம்ம ஒரே ஒரு மணி நேரத்தில் இந்த ரெசிபியை ஈஸியாக முடிச்சிடலாம். எனக்கு தெரிஞ்ச விதத்தில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.